ஹலோ காய்ஸ், வணக்கம். நான் உங்கள் Djc Calister. Okay right, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி கறிங்க, கிராமத்து ஸ்டைலில் மண்முட்டியில். ஸோ எப்படி சமைக்கலாம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை எண்டு மட்டும் பாருங்கள், அப்போ தாங்க எண்டில் தாங்க தெரியும் கறி எப்படி வந்திருக்குன்னு. அப்போ தானே நீங்களும் பார்ப்பீங்க, நானும் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்ல வேணாமாங்க. ஓகே ரைட்டு, எண்டு மட்டும் வீடியோ பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்ட்டுன்னு நான் எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி இங்கே வச்சுருக்கேன். ஸோ ஒன்று நான் காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வெங்காயம் அண்டு பச்சை மிளகா அண்டு தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை நான் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் புதினா இலை, ஸோ அதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி இருக்குது, அப்புறம் வெள்ளைப்பூடு இருக்குது. ஸோ இஞ்சியும் வெள்ளைப்பூடையும் நாங்கள் வந்து அம்மியில் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மற்ற வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி கொள்ளை இதெல்லாம் வந்து நாங்கள் கட் பண்ணி எடுத்து ரெடியாக்கி வச்சுக்குவோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கழுவி வச்ச வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து ஒரு ரெண்டரை வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி தக்காளி இப்படி வெட்டி இந்த மாதிரி வெட்டி இப்படி வெட்டிக்குவோம் பெருசாக. இப்போ பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வெட்டி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு தட்டில் அழகாக எடுத்து வச்சுக்குவோம். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அழகாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை இங்கே வச்சுக்குவோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் இஞ்சும் வெள்ளைப்பூடும் நாங்கள் சொன்ன மாதிரி அம்மியில் வச்சு அரைக்க போகிறோம். சரியா, வாங்க அரைக்கலாம். இப்போது இஞ்சி நல்லா தட்டிக்குவோம்.
இஞ்சி வந்து இப்படி நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா இஞ்சி அரைச்சா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தட்டொன்றில் இஞ்சி எடுத்து ஒரு சைடில் அழகாக வச்சுக்குவோம். தண்ணி கொஞ்சம் விட்டால் தான் எல்லாம் கலண்டு வருது பார்த்தீங்களா. இஞ்சி பார்த்தீங்கன்னா அரைச்சாச்சு. நெக்ஸ்ட் வெள்ளைப்பூடு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு இஞ்சி ரெண்டையும் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு அம்மியில் வச்சு. இனி டைரெக்டாக சிக்கன். அடுத்து சிக்கனை எப்படி கழுவுறது, சிக்கன் வெட்டியை தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், காமிக்கிறேன். ஸோ சிக்கனை கழுவி கறியை கூட்ட வேண்டியது தான். சிக்கன் கழுவுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பானை எடுத்திருக்கோம். ஸோ சிக்கனை கழுவுவோம். நாட்டுக்கோழி லெக் பீஸை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி ஒரு புடி பெத்த பீஸுங்க, பெத்த பீஸு.
பெத்த பீஸு. நாட்டுக்கோழி முட்டைங்க, முட்டையாக வேறு எடுத்து வச்சுப்போம். ஏன்னா உடஞ்சிரும்ல, அதனால் வேறையாக தனியாக கழுவுவோம். சிக்கன் கழுவுறதுக்காக எப்பயுமே வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு சிக்கன் கழுவுவோம். ஓகே, பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் விட்டு நல்லா பெரட்டி இப்போ தண்ணி கொஞ்சம் விட்டு ஒரு அலசு அலசி எடுப்போம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு கழுவுறது வந்து நல்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கவுச்ச நாத்தம், அந்த ஒரு மான் இறைச்சி நாத்தம் அடிக்கல, அந்த நாத்தம் வந்து போகிறதுக்கு தான் மஞ்சத்தூள் போடுவாங்க. சிலாக்கள் வந்து தேசிகாவும் போடுவாங்க. தேசிகா லெமன் லெமனும் பாவிக்கலாம், மஞ்சத்தூளும் பாவிச்சிக்கலாம். ஓகே ரைட், இப்போ நாங்கள் சிக்கன் அந்த மாதிரி கழுவி எடுத்திருக்கோம். கறியை நாங்கள் கூட்டுவோம். போட போகிறோம்னா மிளகுத்தூள் போட போகிறோம். அடுத்து கொச்சிக்காய் தூள், மிளகுத்தூள், முத போட்டது மிளகாய் தூள், முத போட்டது மிளகுத்தூள், இது மிளகாய் தூள். அப்புறம் மசாலா, நாங்கள் பச்சை மசாலா தான் சேர்க்க போகிறோம். ஒரு மூணு கரண்டி பச்சை மசாலா, ஒரு மூன்றரை கரண்டிங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள், ஏன்னா ஏற்கனவே நாங்கள் மஞ்சள் போட்டு கழுவிருக்கோம்ல, அதனால் கொஞ்சமாக மஞ்சள் விட்டுக்குங்க. இந்த இதெல்லாம் போட்டு ஒன்றா நல்லா பிணைஞ்சி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். உப்புத்தூள் கொஞ்சம் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கரண்டியில் ஒரு ரெண்டரை கரண்டி உப்புத்தூள். உப்புத்தூள் போட்டோன்னே இன்னும் கொஞ்சம் நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்து சீசை பண்ணிட்டோம். இப்போ சீசை பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் நாங்கள் இதை வந்து சீசை பண்ணி வைக்க போகிறோம். இதில் வந்து நாங்கள் புளிப்பாக இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா புளியும் சேர்க்கலை, கொரக்காவும் சேர்க்கலை. ஏன்னு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தக்காளி வச்சுருக்கனால புளியும் கொரக்காவும் நாங்கள் இதில் சேர்க்க மாட்டோம். ஓகே, ஸோ இதை வந்து சீசை பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் அடுப்பில் பாத்திரம் ஒன்று வச்சு தேவையான பொருட்கள்லாம் போட்டு கறியல் ரெடி பண்ணுவோம். நாங்கள் முதல் எடுத்து வச்ச கொத்தமல்லி கொலையை ஒரு சின்ன சின்னதாக ஒரு நாலு கீறு, அவ்வளோதாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா புதினா இலையை ஒரு நாலு கீறு அதையும் தட்டில் வேறையாக எடுத்து வச்சுக்குவோம். சட்டி நல்லா சூடாயிருச்சு. ஸோ சன்ஃப்ளவர் ஆயில், தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஒரு ஒரு அஞ்சு தேக்கரண்டி அளவுக்கு விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சீரகம், அப்புறம் அரைச்சி வச்ச இஞ்சி, நாங்கள் அரைச்சி வச்ச வெள்ளைப்பூடு போட்டு வெள்ளைப்பூடு இஞ்சியும் நல்லா கோல்டு கலராக வரக்காட்டியும் கொஞ்சம் அப்படியே வைப்போம். அது பிறகு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை பச்சைக்காயெல்லாம் ஒன்றா போட போகிறோம். பார்த்திங்கன்னா ஓரளவு கோல்டு கலராக வந்திருக்கு. இப்போ நாங்கள் வெங்காயம், தக்காளி, பச்சை கொச்சிக்காய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டோம்.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அது நல்லா வதங்கட்டும். ஸோ சிக்கன் நாங்கள் சீசன் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அப்போ கறி வெந்தோடனே சிக்கனை தூக்கியாச்சு, கறியில் போட்டாச்சு. ஓகே, நல்லா வெந்து தக்காளியெல்லாம் நல்லா பிசுங் நல்லா நசுங்கி ஜூஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் இதில் சிக்கனை ஆட் பண்ணுவோம். நல்லா கிண்டி விட்டுக்கணுங்க, இல்லைன்னா அடியில் வந்து கறி பிடிச்சிரும், அடி பிடிச்சிரும். வந்து கருவேப்பிலை ரம்பை அதெல்லாம் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ஸோ சும்மா அப்படியே வச்சது தான். ஸோ அது வந்து இப்போ உதவுது நம்மளுக்கே. பார்த்திங்கன்னா கறியாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று சமைக்கும்போது அது வந்து நம்மளுக்கு உதவுது. ஸோ நீங்களும் வந்து அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ ஒரு பெரிய உதவியாக இருக்குல்ல. ஸோ வாங்க நம்ம மரத்தில் கருவேப்பிலை ரம்பை ரெண்டையும் நாங்கள் உடச்சிட்டு வரலாம், வெட்டிட்டு வரலாம். ஓகே, ஸோ அதை பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மரம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நாங்கள் இதில் கருவேப்பிலை ஒரு ரெண்டு கருவேப்பிலை, ஒரு மூணு, ஒரு நாலு கருவேப்பிலை உடைச்சிருக்கோம். அடுத்தபடியாக ரம்பை, இந்த பார்த்திங்கன்னா சொல்கிற ரம்பை. ஸோ ரம்பை ஒரு இலை நாங்கள் உடைச்சிருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கருவேப்பிலை அண்ட் ரம்பை நான் வந்து நம்ம மரத்தில் நான் வந்து உடச்சிருக்கேன். இப்போ இதை போய்ட்டு நாங்கள் கழுவிட்டு அங்கே கறி வாசம் வெளியே வருது. ஸோ கறி எப்படி இருக்குது, ரெடி ஆயிடுச்சா அப்படின்ட்டு பார்த்துட்டு நாங்கள் இந்த கருவேப்பிலை ரம்பையை கழுவி அதில் போட்டு புதினா கொத்தமல்லி கொலை அதையும் நாங்கள் வந்து போட்டு கறியை நாங்கள் இறக்கிடலாமா அப்படின்ட்டுன்னு உள்ளே போயிட்டு பார்ப்போம். கிச்சனுக்கு வந்திருக்கேன். இப்போ ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நான் வந்து சிக்கனை வந்து அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனில் தண்ணி நான் ஊற்றவே இல்லை. சிக்கனில் உள்ள தண்ணி எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ சிக்கனில் எவ்வளோ தண்ணி சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா? நான் தண்ணி கொஞ்சம் கூட நான் வி விடலை. இதுக்கு ஃபுல்லாகவே இது வந்து சிக்கனில் உள்ள தண்ணி தான் அவ்வளோ சேர்ந்துருக்கு. ஸோ நாங்கள் இப்போ அதெல்லாம் கிண்டி விட்டுட்டு சி கறி வந்து வெந்திருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கறி செக் பண்ணி பார்த்தேன், நல்லா வெந்திருக்கு, ஸ்மூத்தாக இருக்குது, டேஸ்ட் நல்லா செம்மையாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போ நாங்கள் வந்து இதை பகிர்ந்து சாப்பிட தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒரு புடி செம்மையான ஒரு கடி எலும்பை பார்ப்போம் வாங்க காய்ஸ்.
ஹாய் காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி கறி செம்மையாக வந்திருக்கு. வாங்க வாங்க கிட்ட வாங்க கிட்ட வாங்க கிட்ட வாங்க கிட்ட வாங்க காமிக்கிறேன் நாட்டுக்கோழி கறி எப்படி இருக்குன்னு பாருங்கள். மண் சட்டியில் செம்மையாக இருக்குது கறி. பார்த்தீங்கல்ல கறியை செம்மையாக இருக்குது. இப்போ வந்துன்னா வெள்ளை சோறு நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ வெள்ளை சோறு போட்டு நாட்டுக்கோழி கறியை போட்டு நாங்கள் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, அதுக்காட்டி வெயிட் பண்ணுங்கள். வெள்ளை சோறு அப்படி போட்டு, சரியா வெள்ளை சோறு அப்படி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி இருக்குது. நல்லா கிண்டி விட்டு ஆஹாஹா என்ன அருமையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள் எலும்பு நல்லா அப்படி நாட்டுக்கோழியை போட்டு நல்லா சொதியை ஊற்றி இன்றைக்கி ஒரு பொடி தாங்க. ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேன், அப்படியே இருங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது.
ம் அருமையாக இருக்குங்க. ஒரு பீஸ் ஒன்று சுட்டுது, நல்லா வந்திருக்கு பார்த்தீங்கன்னா. ம் செம்மையாக இருக்குது. கறியும் நல்லா இருக்குது, உப்பு புளி காரம்லாம் செம்மையாக இருக்குது. ஸோ இதை நீங்களும் வீட்டில் தயார் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்க வரேன். உங்களிடம் வந்து விடை பெறுவது Djc Calister. Bye bye.